நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வீணா சிட்டிக்கு பிளேன்ல போறோம் இல்ல சிவா? எவ்வளவு நல்லா இருக்குல்ல?
ஆனா பிளேன் ஒரே இடத்துல தான் நின்னுட்டு இருக்கு. நீயே பாரு, நம்ம கொஞ்சம் கூட அசையல.
யூடி, பிளேன்குள்ள இருந்து பார்த்தா அப்படிதான் தெரியும். வெளியே இருந்து பார்த்தா தான் அதோட ஸ்பீடே தெரியும்.
பயணிகளின் கவனத்திற்கு, வெதர் கொஞ்சம் மோசமா இருக்கிறதுனால பிளேனை கண்ட்ரோல் பண்ண முடியல. யாரும் பயப்படாதீங்க.
வெதர் எல்லாம் நல்லா தான் இருக்கு. இப்போதைக்கு இங்க இவர் தான் நல்லா இல்ல. அமைதியா இருங்க, பாட்டு பாடாதீங்க. சொல்றது கேக்குதா? பாடாதீங்க.
ரேவா, இங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு தோணுது. அவங்க முகங்களை பார்த்தாலும் நல்லதா படல.
அப்படின்னா இப்ப நம்ம என்ன பண்றது?
ஹலோ மேம், இப்போ ஒருத்தர் டாய்லெட்டுக்கு போனார்ல, அவரை பார்த்தா எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. அவர் கூட இன்னும் சில பேரும் இங்க வந்திருக்காங்க போல இருக்கு. அவங்கள பார்த்தா சந்தேகமா இருக்கு. அதனால நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது.
அதெல்லாம் ஒண்ணே இல்ல தம்பி, நீ உன் இடத்துக்கு போ, நிம்மதியா உட்காரு. இங்க எந்த பிரச்சனையும் இல்ல. You are completely safe, don't worry and please take your seat. அதான் நாங்க இருக்கோம்ல.
யாராவது நகர்ந்தீங்க நான் உங்களை சுற்றுவேன். என்னோட பேரு ஷேரா. எனக்கு தொல்லை பண்றவங்களை நான் ஆக்குவேன் நாறு நாரா. எப்ப போலீஸ் எங்க ஆட்களை விடுதலை பண்றாங்களோ அப்ப நாங்க இங்கிருந்து போயிடுவோம். அது வரைக்கும் நான் உங்களை விட மாட்டேன். இந்த பிளேன் எங்க கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கும்.
அட, நீ சரியாதான்ப்பா சொன்ன. இவங்கெல்லாம் தீவிரவாதிங்க.
எதுவும் பேசாம பிளேனை ஓட்டுங்க. நாங்க இந்த பிளேனை ஹைஜாக் பண்ணிட்டோம்.
என்னங்க, எழுந்துருங்க. பிளேனை ஹைஜாக் பண்ணிட்டாங்களா? எழுந்துருங்க.
பிளேனை யார் ஹைஜாக் பண்ணது?
பாருங்க புரியும்.
ஏய், சொல்றத நல்லா கேளுங்கப்பா. இன்ஸ்பெக்டர் லட்டு சிங் என்னோட நெருங்கிய நண்பரே, புரிஞ்சுட்டா? சொன்னா உள்ள தூக்கி வச்சு உங்களை எல்லாரையும் முட்டிக்கு முட்டி தட்டி போடுவார் அவரு.
ஓ சாரி சாரி, நீங்க இன்ஸ்பெக்டர் லட்டு சிங்கோட ஃப்ரெண்டா? நீங்க தாராளமா வீட்டுக்கு போலாம் சார்.
வாங்க பசங்களா, நாம இப்போ வீட்டுக்கு போகலாம். பாத்தியா, மிரட்டினதுக்கு பயந்துட்டாங்க.
சுத்தம். ஏங்க, நாம பிளேன்ல இருக்கோம். பிளேன் இப்ப பறந்துகிட்டு இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு போவோமானே தெரியல. அமைதியா உக்காருங்க.
இங்க இருந்து நீங்க யாருக்காவது ஃபோன் பண்ண முடியுமா?
என்கிட்ட சேட்டலைட் டிவைஸ் இருக்கு. அதை யூஸ் பண்ணி ஏர்போர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் நம்ம ஃபோன் பண்ணலாம். ஹலோ போலீஸா, எங்க ஃப்ளைட் 00032 ஹைஜாக் பண்ணிட்டாங்க. ப்ளீஸ் எங்களை உடனே காப்பாத்துங்க.
ஏய், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? யாருக்காவது ஏதாவது சொல்ல நினைச்சா கொன்னு போட்டுருவேன்.
என்ன அங்கிள், ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க?
ஏய் சின்ன பையா, உனக்கு இங்க என்னடா வேலை?
உங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணலாங்கிறதுக்காக தான் நான் இங்க வந்தேன் அங்கிள். இங்க பாருங்க, கேக் கூட இருக்கு.
பர்த்டேவா? எனக்கு இன்னைக்கு பர்த்டே எல்லாம் இல்லையே.
சரி பரவாயில்ல, ஆனா இந்த கேக்கை விட்டு வைக்க மனசே இல்ல. இந்தாங்க.
ஐயோ,
அங்கிள், அங்கிள் பாத்ரூம் போகணும்.
ஏய், அமைதியா இங்கே உட்காரு.
அங்கிள் ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன போக விடுங்களேன். அங்கிள் ப்ளீஸ், என்னால முடியல. ப்ளீஸ் அங்கிள், என்ன போக விடுங்க.
வாய மூடு, வாய மூடுன்னு சொல்றேன்ல, இல்லைன்னா சுட்டுருவேன்.
என்ன சொன்னாங்க அவங்க?
அவங்க கமாண்டோஸ் அனுப்புறாங்களாம்.
ஓகே, அது வரைக்கும் நாம தான் இவங்களை சமாளிச்சாகணும்.
ஏய் சின்ன பையா, இங்க காவலுக்கு என் ஆள் இருந்தானே, எங்க போனான் அவன்?
அவரு அவரோட பர்த்டே கேக்க சாப்பிட்டுட்டு இருக்காரு.
கேக் சாப்பிடுறானா? என்ன ஃப்ளேவர் அது? ஏன்னா கேக்குனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அங்கிள், அது சாக்லேட் ஃப்ளேவர்.
சாக்லேட் ஃப்ளேவரா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் போறேன். யார் இந்த மாதிரி பண்ணா?
வேற யாரு, நான் தான்.
ஏய் நீயா? நீ எப்படி இந்த மாதிரி எல்லாம் பண்ண?
இப்படிதான். அங்கிள், இதுதான் சாக்லேட் ஃப்ளேவர், இது வெண்ணிலா ஃப்ளேவர், இது கேரமல் ஃப்ளேவர், இது பனானா, இது ஸ்ட்ராபெரி.
என்ன மன்னிச்சிருங்க பாஸ், இனி என் வாழ்க்கையில நான் கேக்கே சாப்பிட மாட்டேன்.
உன்னால எப்படி சண்டை போட முடியுது? நீ சண்டை போடுறது மட்டும் அவங்க பார்த்தாங்கன்னா அப்படியே தூக்கி கீழே போட்டுடுவாங்க.
எல்லாரும் நார்மலாவே இருங்க, எதுவும் நடக்காத மாதிரியே காட்டிக்கோங்க.
ஓகே, நான் போய் எல்லாருக்கும் தண்ணி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏய், அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, நான் எல்லாருக்கும் தண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
இங்க கொண்டா.
பின்னாடி ஒரு சின்ன பையன் நம்ம ஆளுங்களை எல்லாம் போட்டு அடிச்சு துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நீ போய் அவனை ஒரு வழி பண்ணிடு.
இங்க இருந்து பைலட் கிட்ட யார் கண்ணிலையும் மாட்டாம சீக்கிரட்டா போறதுக்கு ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்களேன்.
எனக்கு தெரிஞ்சு மேல போக ஒரு வழி இருக்கு.
மேலையா? என்னது, பிளேன் மேல போக சொல்றீங்களா?
இல்ல இல்ல, மேல இருக்கிற கூரைக்கும் இந்த கூரைக்கும் நடுவுல ஒயர்ஸ் போகிறதுக்கு ஒரு இடைவெளி இருக்கும். நீ வேணும்னா இந்த வழியா போகலாம்.
எங்க போனா அந்த சின்ன பையன்? சீக்கிரம் போய் தேடு.
என்ன அடி அடிச்சா தெரியுமா? அந்த பையனை விடவே கூடாதுப்பா.
எனக்கும் தான் கேக்கு தர தரேன்னு சொல்லி தரவே இல்லை.
ஹலோ ஷேர் அங்கிள், உங்க ஆளுங்க எல்லாரையுமே புடிச்சிட்டாங்க.
புடிச்சிட்டாங்களா? யாரு புடிச்சது? கமாண்டோஸ் உள்ள வந்துட்டாங்களா என்ன?
நீங்க வேற, எல்லாரையும் ஒரு சின்ன பையன் போட்டு அடி பண்றான்.
பையனா? ஒரு சின்ன பையனால எப்படி என்னோட ஆட்கள் அடிக்க முடியும்? அதுக்கு வாய்ப்பே இல்ல.
இப்படிதான்.
அப்படித்தான் சிவா.
விடாத சிவா.
அங்கிள், எவ்வளவு நேரம் தான் வேடிக்கை பாப்பீங்க? நீங்களும் வாங்க. மத்தவங்களே அடி வாங்கினா எப்படி?
ஒரு சின்ன பையனை உங்க ரெண்டு பேரால அடிக்க முடியலையா என்ன? அடிங்க.
அங்கிள், இப்பவாவது நீங்க வாங்கல.
சூப்பர் சிவா, உனக்கு என் உதவி வேணா சொல்லுப்பா, டக்குன்னு வந்துடுறேன்.
என்ன விடு.
என்ன அங்கிள், அடி கொஞ்சம் பலம் போல இருக்கு. இங்க உட்காந்து பெல்ட் போட்டுக்கோங்க. மத்தவங்க உங்களை பேசஞ்சர்னு நினைச்சுக்குவாங்க.
Thank you.
Uncle, aunty, இங்க ஒருத்தன் இருக்கான். இப்ப இவனால எந்திரிக்க கூட முடியாது. அடிங்க வாங்க.
அடிக்காதீங்க, விடுங்க. பாவம் இல்லையா?
ஏய் ஹேண்ட்ஸ் அப், எல்லாரும் அமைதியா கையை தூக்குங்க. இல்லனா உங்க எல்லாரையும் நான் அப்படியே சுட்டு கொன்றுவேன், ஜாக்கிரதை.
எங்க சுடுங்க பார்க்கலாம், எப்படி சுடுறீங்கன்னு பாக்குறேன்.
அப்படின்னா நீங்களும் அவங்கள ஒரு ஆள்னு சொல்லுங்க. நீங்க யாருக்கும் ஃபோன் பண்ணல தானே? எந்த கமாண்டாவும் வர போறது இல்ல.
இவங்க எல்லாரும் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான். இவங்களை நான் தான் இங்க வர வச்சேன். அண்ட் கமாண்டோஸ்க்கு இங்க என்ன வேலை இருக்கு? அதான் நீ இருக்கே, ஒன் மேன் ஆர்மி. இவ்வளோ நேரம் சின்ன பையன் விளையாடினா இப்ப ஏன் ஆட்டத்தை பாருங்க.
எங்க சிவாவை பையன்னு மட்டும் சொல்லாதீங்க ஆண்டி.
உனக்கு எவ்வளவு தைரியம்?
அவுச்.
நாங்க சிவாவோட ஃப்ரெண்ட்ஸ். சிவா மட்டும் இல்ல, அவன் ஃப்ரெண்ட்ஸும் தைரியமா தான் இருப்போம். அப்படின்னு இல்லைங்க, யாராவது ஒரு அடி நகர்ந்தீங்க அவ்வளவுதான். என் குறி இது வரைக்கும் தப்புனதா சரித்திரமே இல்லை. இப்படித்தான் எங்க கிராமத்துல ஒரு முறை துப்பாக்கியால குறி வச்சு சுடுற போட்டி நடந்துச்சு. அது உங்க ஊர் கதையில அப்புறமா பேசு.
சொல்லுப்பா சொல்லு, உங்க ஊர் கதையை சொல்ல, எனக்கு கேட்க ரொம்ப ஆசையா இருக்கு. அந்த ரிவால்வர் இருக்குல்ல, அதை என்கிட்ட கொடுத்துட்டு கதையை சொல்லு. கொடுப்பா.
எங்க கிராமத்துல ஒரு முறை கொள்ளைக்காரங்க சுத்தி வளைச்சிட்டாங்க.
அதுக்கப்புறம் இப்படி துப்பாக்கிய காட்டி சுற்று வேணும் மிரட்டி இருப்பாங்களே. இப்ப அடுத்த கதையை நான் சொல்றேன்.
இப்ப நீ என்ன பண்ண போறேன்னு சொல்லு.
அங்கிள் சாரி, நான் உங்களை கடிச்சிட்டேன்ல, அதுக்காக சாரி.
எங்க கடிச்ச?
உங்க கையில.
அப்படின்னா இந்த ஹைஜாக்கர்ஸ நீ தான் கூட்டிட்டு வந்தியா? உனக்கு வெக்கமா இல்ல? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வாங்கிக்க.
பாட்டி, இன்னும் பலமா அடிங்க. உன்ன மாதிரி தப்பு பண்றவங்களுக்கு இதுதான் தண்டனை. பாட்டி வாங்க போலாம்.
சீக்கிரம் வாங்க, அந்த ஆளு தப்பிக்கிறாப்பா.
நீங்க பிளேனை சேஃபா லேண்ட் பண்ணுங்க, நான் போய் அவங்களுக்கு உதவி பண்றேன்.
சிவா!
பேசஞ்சர்ஸ் எல்லாரும் கவனமாக கேளுங்க. ஒரு எமர்ஜென்சி ரீசனுக்காக வேற வழியே இல்லாமல் வேதா சிட்டியில் நம்ம ஃப்ளைட்டை லேண்ட் பண்ண போகிறோம்.
இந்த பையன் ஏன் இப்படி தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கா? சீக்கிரமா ஜீப் எடுத்துட்டு வா. நம்ம ஆட்களை காப்பாத்துறதுக்கு வேற வழி இல்ல. பிளான் பி அதை யூஸ் பண்ணணும். சீக்கிரம் சீக்கிரம், அந்த பையன் வந்துகிட்டு இருக்கா, சீக்கிரம் போ. இல்லைன்னா அடி பின்னிடுவான் அந்த பையன். போ.
என்ன பாஸ், ஒரு சின்ன பையனுக்கு போய் பயப்படுறீங்க?
சின்ன பையன் இல்ல அவன், பெரிய தொல்லை, நமக்கு பெரிய தொல்லை. வண்டியை வேகமா ஓட்டு.
லட்டு சிங் சார், பிளேனை ஹைஜாக் பண்ணவங்கள நான் துரத்திட்டு போயிட்டு இருக்கேன். நீங்க சீக்கிரமா வேதா ஏர்போர்ட்டுக்கு வந்துருங்க.
ஓகே சிவா.
ஜீப்ப ஓட்டு, நிப்பாட்டாத, ஜீப்ப ஓட்டிக்கிட்டே இரு. அந்த பையனை காலி பண்ணிடு. ரொம்ப அடிச்சுட்டா பையனை. ஓட்டு ஜீப்பு.
அங்கிள், என்ன ஆனாலும் இன்னைக்கு தப்பிக்க விட மாட்டேன்.
போதும்பா சின்ன பையன், இதோட நிப்பாட்டிக்கலாம்.
பையனை மட்டும் சொல்லாதீங்க அங்கிள். சிவா, என்னோட பேரு சிவா.
என்னோட பேரு தான் ஷேரா. என்ன இந்த பையன் கிழிச்சிட்டா நாரு நாரா. இதுக்கப்புறம் அடிவா கைய உடம்புல சக்தியே இல்லப்பா.
அட்டென்ஷன், என் பேரு லட்டு சிங்கு. நான் ஒன்றும் சும்மா ஃபேமஸ் ஆகல பாத்துக்க. அதாவது ஒரு குற்றவாளி குற்றம் செஞ்சு தப்பிக்கிறதுக்கு முன்னாடி அவன் கையில நான் விலங்க போட்டுருவேன். அதுதான் என்னோட speciality. Thank you Shiva, thank you very much.
Three cheers for Shiva. <laughs> Hip hip hooray! Hip hip hooray! Hip hip hooray! <laughs>